நீங்கள் ப்ரைடுக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பல்லு ப்ளீட் வந்து ஒரு twelve pleats இருந்தால் தான் சாரீ வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் அவங்க வேர் பண்ணையில். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் twelve pleats பல்லு ப்ளீட் எப்படி செட் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து ரெகுலராக சைடில் வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் வர மாதிரி தான் எடுப்போம். பட் இந்த ஃபோல்டிங்கில் நான் வந்து சென்டரில் வர மாதிரி ஃபோல்ட் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ நான் சாரியோட முந்தான பார்ட் எடுத்துக்கிறேன். நான் வந்து இதில் சுங்கம் இருக்கிறதுனால என்ன பண்ணிக்கிறேன்னா டாப்பில் கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த உள்ளே எடுக்கிற மடிப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். இப்படி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ப்ளீட்ஸ் வேணுமோ நான் அவ்வளோ ப்ளீட்ஸ் நம்ம வந்து இதில் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளீட்டோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம உள்ளே வந்து கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்டர் சைஸ் வரப்போ மட்டும் கொஞ்சம் வந்து ப்ராடாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் பிரைடோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பார்டர் ஹெம் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் கொஞ்சம் காஸ்ட்லியான சாரீ எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற பட்டு சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபோர்டீன் ப்ளீட்ஸாவது உங்களுக்கு வர மாதிரி வரும். ஏன்னா நான் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், கண்டிப்பாக வருங்க. ஸோ நீங்கள் சாரீக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளீட்ஸ் வந்து உங்களால் எவ்வளோ ப்ளீட்ஸ் எடுக்க முடியுமோ நீங்கள் வந்து அவ்வளோ ப்ளீட்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த சாரீ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு twelve pleats வரைக்கும் நான் வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவே பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு பல்லு ப்ளீட் எவ்வளோ ஹைட், முந்தான வந்து எவ்வளோ ஹைட் நம்மளுக்கு தேவையோ அது வரைக்கும் நம்ம இதே மாதிரி ஃபார்மேட்டில் நம்ம வந்து வச்சு வச்சு நம்ம பண்ணிவிட்டு கையோட வந்து நீங்கள் வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ riya draping studio பற்றி சொல்லிடுறேன். உங்களுக்கு pre pleating service and saree draping service தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அட் the same time நிறைய பேர் வந்து கிளாஸஸ் கேட்குறீங்க, ஆன்லைன் கிளாஸஸாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் கூட உங்களுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக ரொம்ப கிளியராக வந்து நான் உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒன் ஆன் ஒன் கிளாஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நீங்கள் வந்து நீங்கள் காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் அண்டு எந்த மாதிரி கிளாஸஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணிடுவேன். கண்டிப்பாக உங்களாலே வந்து அச்சீவ் பண்ண முடியும், ஏர்ன் பண்ண முடியும். இதுக்காக நம்ம வந்து பெரிய ஷாப்பு தான் வேணும், இப்போ நிறையா வந்து இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா பண்ணணும் அப்படின்னாலாம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக நீங்கள் வீ இருக்கிற வீட்லேயே ஒரு ரூம் வந்து எடுத்துக்கோங்க. அது ஹாலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களோட பெட்ரூமில் ஏதாவது ஒரு பெட்ரூமாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதில் இருந்துகிட்டே வந்துட்டு நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை மட்டும் நீங்கள் உங்கள் கிளைண்ட்டுக்கு கொடுத்தாவே போதும். அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாக தான் கிடைக்கும். ஸோ சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை பர்ஃபெக்ஷன் தான். சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன தெரியுங்களா வரும், சாரீ ட்ராப்பிங் கேட்பாங்க, நீங்களே வந்து வேர் பண்ணி விடுவீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க இருந்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைகளையும் பார்த்துட்டு நம்ம நம்மனாலே வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க்கை வந்து எடுத்து பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்குங்க. ஸோ இந்த சான்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம செகண்ட் பொசிஷனுக்கு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ப்ளீட்டு. இப்போ இதில் பாருங்கள், நான் எடுத்திருக்க ப்ளீட் வந்துட்டு இந்த சாரீ வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் சாரீ. அதாவது எல்லா சாரியுமே வந்து ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் இருக்காது. நீங்கள் அதை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சில சாரியோட அகலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ராடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ளீட் வந்து ஒரு ஃபோர்டீன் ப்ளீட்ஸ் கூட வரும். ஓகேங்களா? ஃபோர்டீன் ப்ளீட்ஸ் ஃபிஃப்டீன் ப்ளீட்ஸ் கூட நம்ம வந்து நம்மளோட ட்ரைனிங்க்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தூரம் நம்ம எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சு பண்ணிக்கலாம். பட் இந்த சாரீ பொறுத்தளவுக்கு நான் ஒரு டுவெல் ப்ளீட்ஸ் வரைக்கும் தான் இதில் வந்திருக்கு. ஸோ அதை மட்டும் வச்சு நான் எடுத்திருக்கேன், ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். அப்படி நம்ம எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்லேயே வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆகணுங்க. நம்ம எடுத்துகிட்டு நம்ம இந்த ஸ்ப்ரெட்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ப்ளீட் செட் ஸ்ப்ரெட்டிங் மட்டும் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சைடு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு கிளாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிளாஸஸில் நான் வந்து சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷன் முடிச்சிட்டோம். அதே மாதிரி ஒரு செகண்ட் போர்ஷனும் நான் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கையோட வந்து அயன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ப்ளீட். இந்த சென்டர் ப்ளீட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ரொம்ப ஃபேவரட்டான ஒன் ஒரு ப்ளீட்டுன்னு சொல்லாங்க. ஏன்னா ரொம்ப வெஸ்டாலிட்டி காமிச்சு நம்ம வந்து ப்ளீட் பண்ணலாம். நான் இது கூட வந்து ஒரு லெவன் ப்ளீட்ஸ் வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். ப்ளீட்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு ஏன் இப்படி சொன்னேன், ஒரு வெஸ்டாலிட்டி எப்படி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ப்ளீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வந்து எடுப்போம் ஒரே மாதிரி. ரெண்டாவது அதுவே வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட்டிங் வந்து வி ஷேப்பில் பண்ணி எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளஃபி டைப் அப்படின்னு நிறையா இருக்குங்க, ஃபெதர் டைப் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ நிறையா இருக்கறனால எனக்கு ரொம்பவே பிடிச்சி நான் வந்து அந்த ப்ளீட் வந்து நான் செட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து ப்ளீட், அதாவது எந்தெந்த ப்ளீட் வந்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சில பேர் வந்து பல்லு ப்ளீட் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக எடுப்பாங்க. சில பேர் வந்து இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக எடுப்பாங்க. எல்லா சில பேர் பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. சிலதெல்லாம் பண்ணுறப்போ ஒரு சிலவங்களுக்கு டயர்ட் ஆவாங்க இல்லைங்களா? ஸ்டார்டிங்கில் பண்ணுறப்ப பல்லு ப்ளீட் எடுக்கிறப்ப ரொம்ப டயர்டாயிரும். ஆனால் வந்து ஒரு ஃப்ரண்ட் ப்ளீட்டோ ஒரு சென்டர் ப்ளீட்டோ வரப்போ ரொம்ப ஜாலியாயிருவாங்க, சீக்கிரம் முடிச்சிடுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் வரப்போ மட்டும் குயிக்காக பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ப்ளீட் பண்ணுறதுக்கு எந்தெந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் எந்தெந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சென்டர் பிளேட் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து ஸ்ப்ரெட்டிங் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டார்டிங்லேயே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி டாப்பில் மட்டும் அந்த நம்ம டக்கின் பண்ணுற போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு டேபிளில் வந்து ரெண்டு பெக் வச்சு செட் பண்ணிக்குவேங்க. அதுக்கப்புறம் நம்மளோட லாஸ்ட் லாஸ்ட் போ போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளீட்ஸ் எல்லாமே வச்சு அரேஞ்ச் பண்ணி அங்கே ஒரு பெக் வச்சு செட் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் மறுபடியும் டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளீட்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ணுவேன். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளீட்ஸ் வந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணாமல் ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்தே ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன என்ன ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம். ஆனால் இந்த ஃபார்முலா நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம ஜஸ்ட் ஒரு அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப மெனக்கெட அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஸோ நீங்கள் பின் பண்ணுற பின்ஸ் எல்லாமே வந்து உள்ளே இருக்கிற மாதிரி பின் பண்ணியிருக்குங்க, ப பண்ணிக்கிங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு வீடியோக்காக நான் டாப்பில் வந்து பின் பண்ணி காமிக்கிறேன், நான் எந்தெந்த இடத்துல வந்து பின் வந்து நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா பின் வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி பின் பண்ணிக்கிங்க. சப்போஸ் அது வந்து உங்களுக்கு எப்படிங்கிற டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல எல்லாம் நான் வந்து பின் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தான் ப பின் பண்ணியிருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நான் வந்து ஃபுல்லாகவே வந்து நான் அயன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இது வேர் பண்ணி முடிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இது எல்லாமே முடிச்சிடுவோம், எல்லாமே பண்ணிடலாம். பட் இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் ஐயோ அப்படிங்கிறீங்களா? ஸோ பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்குங்க. எப்படின்னா நான் வந்து அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து சைடில் வர மாதிரி தானே ஃபோல்ட் பண்ணுவோம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா centre pleat sorry front pleat வந்து சென்டரில் வர மாதிரி நான் வந்து ஃபோல்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நான் வந்து பாலிபேக் பேக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி நான் என்னுடைய ஸ்டார்டிங் வீடியோஸில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் அது வந்து ரொம்பவே முன்னாடி வீடியோ அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி யாருக்கும் அது தெரிஞ்சிருக்காது. ஸோ மறுபடியும் நான் அந்த இதை தான் நான் இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்க போகிறேன். இப்போது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற போர்ஷன் எல்லாம் அப்படியே எடுத்து நீட்டாக கரெக்ட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் உங்களோட ரைட் சைட்லேருந்து ஒரு ஃபோல்டும் லெஃப்ட் சைடுலேருந்து ரெண்டு ஃபோல்டு. அதில் டூ ஃபோல்டு அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா நம்மளோட அட்ஜஸ்ட்மெண்ட், அந்த நம்மளோட பேக்கிங் கவர்ஸோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஃபோல்டிங் இருக்கணும். சில பேர் வந்து நீங்கள் பேக்கிங்க்கு மெ பாலிபேக் யூஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அப்படி இருந்தாலும் நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபோல்ட் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக கஸ்டமர் வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து வச்சுக்கோங்க, ஒரு மெஷர்மெண்ட்டு இந்த மாதிரி தான். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்னால் அதே ஷேப்பில் மெயின்டைன் பண்ணுங்கள், ஸ்கொயர் டைப்னால் ஒரு ஸ்கொயர் டைப்பில் மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பாலிபேக் சூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க பாலிபேக் வந்து எப்படி சூஸ் பண்ணணும், எங்கே வாங்கலாங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் வந்து எ- எப்படி வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறீங்க, அந்த பாக்ஸ் ஃபோல்டிங்கோட மெஷர்மெண்ட் எனக்கு சொல்லுங்கள், ஹைட் அண்ட் வித் ரெண்டுமே. ஸோ நான் அதுக்கே தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பாலிபேக் வந்து சூஸ் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.